ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வீடியோவில் கொலோசியம், ரோமில் இருக்க கொலோசியம் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப பழமையான ஒரு இடம். இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். என்னை இங்கே கூட்டிகிட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர். இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, இவர் தான். அவர் ரோமில் இருக்கார். அவர் தான் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனார். ஸோ இப்போ கொலோசியம் போயிட்டுருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக வேட்டிகன் சிட்டி போயிட்டு வேட்டிகன் சிட்டி பார்த்துட்டு இப்போ கொலோசியம் பார்க்குறோம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பழைய காலத்து ரோம் அரண்மனை அவங்களோட இதெல்லாம் இருக்கும். இந்த அரண்மனையோட உடஞ்சி போன பில்டிங்ஸ், அவங்களோட ஆஃபீஸ் பில்டிங்ஸ் அதெல்லாம் பாதி பாதியாக இருக்கும் நிறைய. ஸோ அதோட எண்டில் பார்த்திங்கன்னா இந்த கொலோசியம் இருக்கும். கொலோசியம்னா என்னான்ட்டு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த பழைய காலத்தில் ரோம சாம்ராஜ்யம் அதில் ஆட்சி செய்தவங்கெல்லாம் அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேடியம் மாதிரி ஒன்று பில்ட் பண்ணி அதுக்குள்ளே ஸ்லேவ்ஸு இல்லைன்னா கிறிஸ்டியன்ஸு அவங்கள உள்ளே போட்டுட்டு அந்த பெரிய கொடிய மிருகங்கள், இந்த சிங்கம், புலி அது மாதிரி விட்டுட்டு அவங்கள ஃபைட் பண்ண சொல்லுவாங்க அந்த மிருகத்துங்களோட. அதை இவங்க உட்காந்து பார்த்து ரசிப்பாங்க. அதுதான் இந்த இடம். ஏகப்பட்ட பேர் இந்த இடத்துல மறிச்சிருக்காங்க. இந்த காட்டு மிருகங்களுக்கு உணவாக இருக்காங்க. அதை அவங்க பார்த்து ரசிக்கிற இடம் தான் இந்த இடம். இதில் இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னென்னா, இது அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேடியம் மாதிரி எல்லாம் கட்டியிருக்காங்க. ரோம சாம்ராஜ்யம்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே ஒரு முதலாம் நூற்றாண்டுலேயே இவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் அவங்க கட்டுற அளவுக்கு நாலேஜபிளாக இருந்திருக்காங்க. ஏகப்பட்ட பில்டிங்ஸை நீங்கள் பார்க்கலாம் ரோம் ஃபுல்லாகவே. இந்த மாதிரி ஸ்டேடியம்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே பேட்டர்னில் தான் இருக்குது. இதுக்குள்ளே போகிறதுக்கு allowed eighteen dirham eighteen euros ticket. ஆனால் நான் போகல, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. ஏன்னா ஒன் டே தான் இருந்தது full Rome and Vatican City cover பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா ஸ்பாட்ஸ்லேயும் ஜஸ்ட் அவுட் சைட்லேருந்து மட்டும் பார்த்துட்டு போயிட்டேன் நான். எக்ஸப்ட்டு அந்த வேட்டிகன் சிட்டியை தவிர. வேட்டிகன் மட்டும் கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கணுன்றதுக்காக உள்ளே போனேன். இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய க்யூ. ஃபஸ்ட்டு டிக்கெட்டுக்கு நீங்கள் ஒரு க்யூவில் நிற்கணும், அப்புறம் உள்ளே போகிறதுக்கு ஒரு க்யூவில் நிற்கணும். அதே வந்து உங்களுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் போயிடும். அதனால தான் போகல. ஸோ ஆனால் இதுதான் நம்ம வெளியே இருந்து பார்த்தா இது மாதிரி தெரியும், உள்ளேயும் தெரியும். ஆனால் அது வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பாருங்கள். அடுத்து வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.